சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், வெளிநாட்டு தூதர்கள் மீது தாக்குதல் நடத்திய Israel விசாரணைக்கு அழைத்த ஐரோப்பிய தலைவர்கள், லெபனானில் இருந்து இஸ்ரேலை தாக்க அனுமதியில்லை லெபனான் அதிபர் அறிவிப்பு, ஈரான் அமெரிக்கா இடையேயான ஐந்தாவது சுற்று மறைமுக பேச்சுவார்த்தை வெள்ளிக்கிழமை, சிரியா மீதான இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதல்களை கண்டிக்கும் ஈரான், தூதரகத்தை தாக்கியவருக்கு தூக்கு தண்டனை வழங்கிய ஈரான், புடினின் பயணத்தின் போது குறிவைத்து தாக்கிய உக்ரைன் மொபைல் இணைய சேவைகள் சீர்குலைப்பு, முன்னாள் உக்ரைன் அதிபர் உதவியாளர் சுட்டுக்கொலை உறுதிப்படுத்திய ஸ்பெயின் அதிகாரிகள், வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் ரமபோசா சந்திப்பு, சர்ச்சையான வீடியோ காட்சி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகள் கட்டுப்படுத்தப்பட்ட வெஸ்ட் பேங்கில் உள்ள ஜெனின் பகுதிக்கு சென்றிருந்த வெளிநாட்டு தூதர்களை நோக்கி எச்சரிக்கை தாக்குதலை நடத்தியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து ஐரோப்பிய யூனியனின் உயர்நிலை ஊடக தூதுவர் காஜா ஹலாஸ் கடும் கவலை வெளியிட்டுள்ளார். பாலஸ்தீன அதிகாரிகளின் ஏற்பாட்டில் ஜெனின் முகாமுக்கு சென்ற தூதர்களை நோக்கி Israel ராணுவம் எச்சரிக்கை சூடுகளை தொடுத்தது என்பது மிகவும் கவலைக்கிடமானது. இது தொடர்பாக Israel அரசு தீவிர விசாரணை நடத்தி பொறுப்பாளர்களை கண்டறிய வேண்டும் என்றும் தூதர்களின் பாதுகாப்பு மீதான எந்தவிதமான மிரட்டல்களும் ஏற்க முடியாதவை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். வியன்னா உடன்படிக்கையின்படி Israel தூதர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பொறுப்பை ஏற்க வேண்டியது அவசியம் என்றும் ஹலாஸ் கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் சர்வதேச ரீதியில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் மீதான அழுத்தங்களை மேலும் அதிகரிக்கக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் பிரான்ஸ் அரசு Israel தொடரும் Gaza தாக்குதலை பயங்கரமானது என கண்டித்து புதிய தடைகள் விதிக்கும் வாய்ப்புகளையும் பரிசீலிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் கனடா ஆகிய மூன்று நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக புதிய பொருளாதார நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சமீபத்தில் ஒருங்கிணைந்த அறிக்கையில் எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Gaza வில் Israel நடத்தி வரும் கொடுமையான தாக்குதலுக்கு பதிலடியாகவும் Gaza மக்களுக்கு ஆதரவாகவும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே தற்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழலில் லெபனானில் இருந்தபடி இஸ்ரேலில் தாக்குதல் நடத்த பாலஸ்தீன ஆயுத குழுக்களை இனி அனுமதிக்கப் போவதில்லை என்று லெபனான் அதிபர் யோசப் அவுனும் பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸும் புதன்கிழமை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையே கடந்த நவம்பர் முதல் போர் நிறுத்தம் அமலில் உள்ள சூழலில் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ஈரான் அமெரிக்கா இடையேயான ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தைகள் 2025 மே 23ஆம் தேதி, அதாவது நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பகாய் அறிவித்திருக்கிறார். இத்தாலிய தலைநகர் ரோமில் வெள்ளிக்கிழமை மற்றொரு சுற்று ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக ஓமன் முன்வைத்த முன்மொழிவு மற்றும் அதன் ஆலோசனைகளை பற்றி குறிப்பிட்ட வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஈரான் இந்த முன்மொழிவுக்கு ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பேச்சுவார்த்தை குழு செறிவூட்டல் மற்றும் தடைகளை நீக்குதல் உள்ளிட்ட அமைதியான அணுசக்தியிலிருந்து பயனடைய ஈரானிய தேசத்தின் உச்ச உரிமைகள் மற்றும் நலன்களை பின்பற்றுவதில் உறுதியாக இருப்பதாகவும் இந்த விஷயத்தில் எந்த முன்முயற்சியையும் ஈரான் விட்டுவிடாது என்றும் பஹாய் கூறியிருக்கிறார். இதற்கிடையே இஸ்ரேலிய ஆட்சியால் சிரிய கோலன் குன்றுகள் தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்படுவது சர்வதேச சட்டம் என்றும் பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஆகியவற்றின் தெளிவான மீறல் என்றும் ஈரானின் தூதரும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர பிரதிநிதியுமான அமீர் சயீத் இரவானி வலியுறுத்தியிருக்கிறார். மே 2ஆம் தேதியன்று ஜனாதிபதி மாளிகை அருகே நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல் உட்பட இஸ்ரேலிய ஆட்சியின் தொடர்ச்சியான தாக்குதல்கள் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டியவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நடவடிக்கைகள் பிராந்திய அமைதியை அச்சுறுத்துவதாகவும் அமெரிக்காவின் ஆதரவுடன் இது சாத்தியமாக அமைந்திருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இவற்றுக்கிடையே தெஹ்ரானில் உள்ள அஜர்பைஜான் தூதரகத்தில் கடந்த 2023 தாக்குதல் நடத்தியவர் நேற்று புதன்கிழமை தூக்கிலிடப்பட்டிருக்கிறார். இது தனிப்பட்ட பிரச்சனையால் நடந்த தாக்குதல் என்று ஈரான் கூறியது. எனினும் தங்களுக்கு எதிரான மதவாதிகளை காக்க ஈரான் முயல்கிறது என்று அஜர்பைஜான் குற்றம் சாட்டியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே தூதரக பதற்றம் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த தூதரக தாக்குதலில் ஈடுபட்டவர் தூக்கிலிடப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைன் நடத்திய வான்வழி தாக்குதலில் ரஷ்ய ராணுவ மின்னணு ஆலை பாதிக்கப்பட்டு இணையம் சீர்குலைந்திருக்கிறது. உக்ரைனிய ட்ரோன்கள் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ அருகே ஒரு பாரிய இரவு நேர வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. ராணுவ மின்னணு ஆலையை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் மொபைல் இணைய சேவைகள் சீர்குலைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யாவின் மின்னணு போர் அமைப்புகளுக்கான கூறுகளை உற்பத்தி செய்யும் இந்த ஆலை அமெரிக்க மற்றும் உக்ரைனிய தடைகளின் கீழ் இருக்கிறது என்றும் இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் ஒரியோல் பிராந்திய ஆளுநர் ஆண்ட்ரி கிளிச்கோவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், உக்ரைனிய எல்லையிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போல்கோவ் நகரத்தை குறிவைத்து பாரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் போல்கோவ்ஸ்கி குறைகடத்தி சாதனங்கள் ஆலையை சேதப்படுத்தி இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குர்ஸ்க் பகுதிக்கு பயணம் செய்ததாக கிரெம்ளின் கூறியதை தொடர்ந்து இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும், ஆனால் அவரது பயணம் இரவு நேர தாக்குதல்களுடன் ஒத்துப்போனதா என்பது உடனடியாக தெரியவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் மாஸ்கோ உட்பட 9 பிராந்தியங்களில் 159 உக்ரைனிய ட்ரோன்களை அழித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகமும் தெரிவித்திருக்கிறது.
இதற்கிடையே உக்ரைனின் முன்னாள் ஜனாதிபதியின் உதவியாளர் மார்டெலில் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உக்ரைன் முன்னாள் ஜனாதிபதியான விக்டர் யானுகோவிச்சின் முன்னாள் மூத்த உதவியாளரான 51 வயதுடைய ஆண்ட்ரி போர்ட்னோவ் மார்டிலில் புதன்கிழமை காலை சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஸ்பானிஷ் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மாட்ரிட் நகரின் போசுலோ மாவட்டத்தில் உள்ள அமெரிக்க பள்ளிக்கு வெளியே இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. விசாரணை வட்டாரங்களின்படி அடையாளம் தெரியாத நபர்கள் அவரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் பல நபர்கள் அவரை முதுகு மற்றும் தலையில் சுட்டார்கள் என்றும் பின்னர் அவர்கள் அருகிலுள்ள வனப்பகுதிக்கு தப்பிச் சென்றதாகவும் தெரிவித்திருக்கின்றன. உள்ளூர் வானொலி நிலையமான கடேனா SCR அளித்த தகவலின்படி காலை 9:15 மணிக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாகவும் அதையடுத்து உடனடியாக அந்த பகுதிக்கு விரைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போர்ட்னோவ் தனது குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. சம்பவ இடத்தில் அவசர சேவை வாகனங்களும் போலீஸ் தடுப்புகளும் காணப்பட்டன. போர்ட்னோவ் 2014ஆம் ஆண்டு உக்ரைனின் ஒரேஞ்சு படையின் போது பதவியிலிருந்து அகற்றப்பட்ட விக்டர் யானுகோவிச்சின் கீழ் ஒரு உயர்மட்ட அதிகாரியாக பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதியுடனான தென்னாப்பிரிக்க ஜனாதிபதியின் சந்திப்பு புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அமெரிக்காவின் ஜனாதிபதியான Donald Trump தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசாவுடனான வெள்ளை மாளிகை சந்திப்பின் போது தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையின மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை நடந்ததாக கூறும் ஒரு வீடியோவை திரையிட்டது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ஓவல் அலுவலகத்தில் திரையிடப்பட்ட இந்த காட்சிகளில் 1000க்கும் மேற்பட்ட வெள்ளையின விவசாயிகளின் கல்லறைகள் இருப்பதாகவும் ட்ரம்ப் அதை பயங்கரமான காட்சி என்றும் அவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் விவரித்ததாக கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் தென்னாப்பிரிக்க கோல்ப் வீரர்களை பாராட்டி நட்பு ரீதியான உரையாடல் நடந்த போதிலும் இந்த எதிர்பாராத வீடியோ திரையில் நடைபெற்றது. வீடியோ காட்சிகள் திரையிட்ட போது அதிபர் ரமபோசா பெரும்பாலும் அமைதியாகவும் உணர்ச்சியற்றவராகவும் காணப்பட்டார். பின்னர் வீடியோவில் காட்டப்பட்டதாக கூறப்படுகின்ற புதைகுழி தளத்தை பற்றி தனக்கு தெரியாது என்றும் அது எங்கே இருக்கிறது என்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், ஏனென்றால் இதை நான் பார்த்ததில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஓவல் அலுவலகத்தில் காட்டப்பட்ட இந்த வீடியோவில் தென்னாப்பிரிக்க அதிகாரிகள் வெள்ளையின விவசாயிகளுக்கு எதிராக வன்முறையை தூண்டுவதாக கூறப்படுகின்ற காட்சிகள் இருந்தன. இந்த வீடியோ விளக்க காட்சியின் அதிர வைக்கும் தன்மை இருந்த போதிலும் சுமார் 3 மணி நேர வெள்ளை மாளிகை சந்திப்புக்கு பிறகு புறப்பட்ட ரமபோசா ட்ரம்புடனான சந்திப்பு மிகவும் சிறப்பாக நடந்ததாக கூறினார். சந்திப்பு முடிந்ததும் வெள்ளை மாளிகையின் அதிகார எக்ஸ் கணக்கு ஓவல் அலுவலகத்தில் காட்டப்பட்ட வீடியோவை தென்னாப்பிரிக்காவில் துன்புறுத்தலுக்கான ஆதாரம் என்று கூறி பதிவிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.